வணக்கம் என் அன்பு கூறியவர்களே, இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு கவிதைகளோடு கவி குழந்தையோடு இந்த கவிதையை வாசிக்க இருக்கிறேன். அழகாக உங்களுக்காக எனக்காகவும் முக்கியமாக இந்த கவிதை உன் பிஞ்சு பாதங்கள் அப்படின்ற தலைப்பில் உருவாயிருக்கு. அழகாக எனக்கு எனக்குள் நுழைந்து என் எண்ணக்குள் எண்ணத்தில் குடைந்து வந்த ஒரு அற்புதமான ஒரு கவிதை. வாங்க பார்க்கலாம். உன் பிஞ்சு பாதங்கள். என்னவளின் கருப்பையை பிளந்து என் உயிரை தந்து என் சுவாசம் அனைத்தையும் அவளுக்காக தந்தேன். அவள் எனக்களித்த பரிசு குழந்தைகளே. என்னவளின் கருப்பையை பிளந்து என் உயிரை தந்து என் சுவாசம் அனைத்தையும் அவளுக்காக தந்தேன். அவள் எனக்களித்த பரிசு குழந்தைகளே. அவளின் முகமும் என் முகமும் இரட்டை ரோஜாக்களில் தடம் பதித்தது. தவழ்ந்து சென்று தாய்மடி சேர தவழும் பாதம் தாரக மந்திரமாய் ஜதி சொல்லும் ராகமாய் கொலுசொலியின் ஓசை கொங்கு தமிழின் ஓசையாய். அவளின் முகமும் என் முகமும் இரட்டை ரோஜாக்களில் தடம் பதித்தது. தவழ்ந்து சென்று தாய்மடி சேர தவழும் பாதம் தாரக மந்திரமாய் ஜதி சொல்லும் ராகமாய் கொலுசொலியின் ஓசை கொங்கு தமிழின் ஓசையாய். மெல்லிய இதழின் ஓரங்கள் கிள்ளிய ரோஜாக்களில் ஒற்றை இதழின் மென்மையே அவள் பிஞ்சு பாதங்களே. மெல்லிய இதழின் ஓரங்கள் கிள்ளிய ரோஜாக்களில் ஒற்றை இதழின் மென்மையே அவள் பிஞ்சு பாதங்களே. ஒவ்வொரு நடையும் கால் பதித்து பாதச்சுவடை என் மனச்சுவட்டில் நடந்து சென்று மரித்து போன உயிர்களை மீட்டெடுத்த இரட்டை ஜீவன்கள் என் ஒற்றை ஆத்மாவை வருடிவிட்டது. ஒவ்வொரு நடையும் கால் பதித்து பாதச்சுவடை என் மனச்சுவட்டில் நடந்து சென்று மரித்து போன உயிர்களை மீட்டெடுத்த இரட்டை ஜீவன்கள் என் ஒற்றை ஆத்மாவை இதமாய் வருடி வருடிச் சென்றது. அடையாளம் அறிய என் முகவரி தெரிய மூச்சை கொண்டும் என் பேச்சை கொண்டும் உன் பிஞ்சு இதழில் உச்சரிக்கும் அப்பா அம்மா எங்களின் உயிர்காற்றை வேகப்படுத்தும் சக்தியே நீதானே. அடையாளம் அறிய என் முகவரி தெரிய மூச்சை கொண்டும் என் பேச்சை கொண்டும் உன் பிஞ்சு இதழில் உச்சரிக்கும் அப்பா அம்மா எங்களின் உயிர்காற்றை வேகப்படுத்தும் சக்தியே நீதானே. பிஞ்சு விரல்கள் பாதம் தொட்டு வணங்கும் கடவுளின் கணங்கள் கடவுளே காத்திருந்து உன் பா பிஞ்சு பாதத்தை தரிசிக்கும் வாய்ப்பை கடவுளுக்கு தந்தாய் என் குல சாமி அல்லவா நீ. பிஞ்சு விரல்கள் பாதம் தொட்டு வணங்கும் கடவுளின் கணங்கள் கடவுளே காத்திருந்து உன் பிஞ்சு பாதத்தை தரிசிக்கும் வாய்ப்பை கடவுளுக்கு தந்தாய் என் குலசாமி அல்லவா நீங்கள்.
உன் பிஞ்சு பாதங்கள் என் நெஞ்சில் மிதித்து விளையாட குதித்து விளையாட கோடி தவம் இருந்தோம். உன் குறுநகையில் நாங்களும் குதித்து விளையாடினோம் ஆனந்தமாய். உன் பிஞ்சு பாதங்கள் என் நெஞ்சில் மிதித்து விளையாட குதித்து விளையாட கோடி தவம் இருந்தோம். உன் குறுநகையில் நாங்கள் குதித்து விளையாடினோம் ஆனந்தமாய். உன் பிஞ்சு பாதங்கள் என் இல்லத்தில் தொட்டவுடனும் பட்டவுடனும் பௌர்ணமியின் பொலிவாய் பார் முழுதும் வீசுகிறது. என் வாழ்வின் விளக்காய் பிஞ்சு பாதங்களின் வருகையால் வெளிச்சமாக்கியதே. உன் பிஞ்சு பாதங்கள் என் இல்லத்தில் தொட்டவுடனும் பட்டவுடனும் பௌர்ணமியின் பொலிவாய் பார் முழுவதும் வீசுகிறதே. என் வாழ்வின் விளக்காய் பிஞ்சு பாதங்களின் வருகையால் வெளிச்சமாக்கியதே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு கவிதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.